இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, பாவிகளை அன்பு செய்து அவர்கள் பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு மறுவாழ்வை கொடுக்கின்றவரே, அவர்கள் மனமாற்றத்தில் மகிழ்ச்சி கொள்பவரே, உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவிற்கு குத்தி ஊடுருவக்கூடியது என்றும், ஆண்டவருடைய வார்த்தை எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நாம் அனைவரும் அருள் நிறைந்த மக்களாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. நற்செய்தி வாசகத்திலே நாம் இயேசு கிறிஸ்து எவ்வாறு பாவிகளை மனமாற்றம் செய்து அவர்களை அவருடைய சீடர்களாக மாற்றினார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. இதோ ஒருவரை அழைக்கின்றார். இவ்வாறு அழைத்ததை பார்த்த பரிசேயர்கள் இயேசுவை குற்றம் சாட்டினார்கள். பாவிகளோடு அவர் இருக்கிறார் என்று. இயேசு மறுமொழியாக இவ்வாறு கூறினார். நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கு மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று இயேசு கிறிஸ்து எவ்வாறு பாவிகளின் வாழ்க்கையை மாற்றி அவர்கள் மனமாற்றத்தில் மகிழ்ச்சி கொள்கின்றார் என்பதை விளக்குகின்றார். அன்பான இயேசு ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றவரே, உமது ஆசீர்வாதத்தில் வாழ்கின்ற நாங்கள் எப்போதும் நல்லதை சிந்திக்கவும் நல்லதை செய்யவும் உமது அருளை உணர்ந்து நல்வாழ்க்கை வாழவும் எங்களுக்கு உதவி அருளும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு இருப்பவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.